இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் இளையோர் சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதனை தடை செய்ய அதிகரிக்கும் ஆதரவு. தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாமல் விட்டது மஹிந்தவின் தவறு, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் தெரிவிப்பு. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரின் சொத்துக்களுக்கு தீ வைத்த வழக்கில் ஒருவர் கைது. போர் நிறுத்தம் தொடர்பான டிரம்பின் கருத்தை மறுத்துள்ள இந்திய வெளியுறவுத்துறை. கனடாவின் புதிய அமைச்சரவையின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இலங்கை தமிழரான ஹரி ஆனந்த சங்கரி பதவி பிரமாணம். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு கருத்துக் கணிப்பின் முடிவுகள் சமூக ஊடகங்களுக்கான இளையோரின் அணுகலை தடுப்பது குறித்து பொதுமக்கள் மிகுந்த ஆதரவு கொண்டுள்ளதாக காட்டுகின்றன. குறிப்பாக பதினாறு வயதிற்கு குறைவான குழந்தைகள் மற்றும் இளையர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்ய வேண்டும் என சுமார் எண்பது சதவீதம் பேர் வலியுறுத்தியுள்ளனர். இந்த கருத்து கணிப்பை சோட்டோமோ என்ற ஆராய்ச்சி நிறுவனம் நடத்தியது. இது சிறார்களை ஆன்லைன் உலகில் உள்ள ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பது தொடர்பான தாய்மார்கள் மற்றும் பெற்றோரின் தீவிர கவலையை பிரதிபலிக்கின்றது. இதே நேரத்தில் பள்ளிகளுக்குள் மொபைல் போன்களை தடை செய்யும் திட்டத்துக்கும் பெரும்பான்மை ஆதரவு தெரிவித்துள்ளனர். குறிப்பாக சுமார் எண்பத்தி ஐந்து சதவீதம் பேர் இணையத்தில் உள்ள அபாயங்கள் குறித்து குழந்தைகளுக்கு சரியான விழிப்புணர்வு இல்லை என நம்புகின்றனர். கருத்து கணிப்பில் பங்கேற்ற சிறார் பெற்றோரில் மூன்றில் ஒருவர் தங்களது பிள்ளைகளை இணைய அபாயங்களிலிருந்து பாதுகாக்க முடியவில்லை என ஏற்றுக்கொண்டுள்ளதை உணர்த்துகிறது. இணையத் தொந்தரவு, சைபர் குரூமிங், பாலியல் நோக்கில் குழந்தைகளை சூழ்ச்சியுடன் அணுகும் முறை மற்றும் இணையத்தில் காணப்படும் பல்வேறு பாலியல் உள்ளடக்கங்கள் ஆகியவை பெற்றோர்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தி வருகின்றன. இந்த ஆராய்ச்சி ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்து பகுதிகளில் வசிக்கும் ஆயிரத்து எழுநூறு பேரை உள்ளடக்கியதாகும். இது சைபர் வரி மானிட்டர் எனப்படும் திட்டத்தின் கீழ் பிப்ரவரி இருபத்து ஆறு முதல் மார்ச் பத்து வரை நடத்தப்பட்டது. சமூக ஊடகங்களில் குழந்தைகள் சந்திக்கும் ஆபத்துகள் தொடர்பாக சுவிஸ் மக்கள் எதிர்பார்க்கும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தற்போது புதிய சட்டங்களுக்கு வித்திடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையின் முன்னாள் பாதுகாப்பு செயலாளராகவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த சரத் வீரசேகர தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாமல் விட்டது மஹிந்த ராஜபக்ஷ செய்த மிகப்பெரிய அரசியல் தவறு என கடுமையாக விமர்சித்துள்ளார். கனடாவின் பிரம்டன் நகரில் அமைக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பாக கருத்து தெரிவித்த அவர், இதுபோன்ற நினைவகங்கள் இனங்களுக்கு இடையே தேவையற்ற பதற்றங்களை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளதாக எச்சரித்தார். இதற்கான கடும் அதிருப்தியை இலங்கை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
அத்துடன் விடுதலைப் புலிகள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் அரசியல் நோக்கங்களை தொடரும் வகையில் தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு உருவானதாகவும், இரண்டாயிரத்து ஒன்பதில் யுத்தம் முடிவடைந்ததும் மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான அரசாங்கம் அந்த அமைப்பை தடை செய்திருக்க வேண்டிய நேர்மையான கடமை இருந்தது என்றும் அவர் கூறினார். ஆனால் அப்போதைய அரசாங்கம் அதை புறக்கணித்தது மிகப்பெரிய தவறாக அமைந்துவிட்டதாக அவர் தெரிவித்தார். யுத்தத்துக்குப் பின் வடக்கு மற்றும் கிழக்குப் பகுதிகளில் மக்கள் கடந்த காலங்களை மறந்து இயல்பு வாழ்க்கையை தொடர முனைந்தனர். ஆனால் தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு தமது அரசியல் லாபத்துக்காக அதிகாரப் பகிர்வு மற்றும் அரசியல் பிரச்சினைகளை எழுப்பி இனங்களுக்கிடையிலான முரண்பாடுகளை மீண்டும் தூண்ட முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். தற்போது வடகிழக்கு பகுதிகளில் மீண்டும் பிரிவினைவாதம் எழுச்சி பெறும் வகையில் சில செயற்பாடுகள் நடைபெறுவதை கவனிக்க முடிகின்றது என்றும், இந்நிலையில் அரசாங்கம் வலுவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரின் சொத்துக்களில் தீ வைத்த சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபத்தி ஒன்று வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான முறையில் தீ வைத்து குற்றம் புரிந்ததாக கூறி மெட்ரோபொலிட்டன் காவல்துறையினரால் செவ்வாய்க்கிழமை அதிகாலை கைது செய்யப்பட்டார். இந்த சந்தேக நபர் பிரதமருடன் தொடர்புடைய இரண்டு சொத்துக்களில் தொடர்ச்சியாக நடந்த தீ வைத்த சம்பவங்கள் தொடர்பாக காவலில் விசாரணைக்காக வைக்கப்பட்டுள்ளார். வடக்கு லண்டனில் இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் இரண்டு சொத்துக்களின் நுழைவாயில்களில் தீ வைக்கப்பட்டதை அடுத்து காவல்துறை இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. முதல் சம்பவம் திங்கட்கிழமை அதிகாலை ஒன்று முப்பத்தைந்து மணிக்கு கென்டிஷ் டவுன் பகுதியில் நிகழ்ந்தது. இரண்டாவது சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை இஸ்லிங்டன் பகுதியில் நடந்தது. இந்த இரு இடங்களும் பிரதமர் ஸ்டார்மருடன் தொடர்புடைய இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. காவல்துறையினர் குறித்த சம்பவங்களை தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். நாட்டின் மிக முக்கியமான அரசியலாளர் ஒருவரின் சொத்துக்களில் இந்த வகையான தாக்குதல் நடந்திருக்கிறது என்பதால் இது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றத்தைத் தொடர்ந்து பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி அளிக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்களை தாக்கி அழித்துள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கிடையில் போர் சூழ்நிலை உருவானது. ட்ரோன்கள் மற்றும் விமானங்களின் வழியே தொடர் தாக்குதல்கள் நடந்தன. இந்த சூழலில் மே பத்தாம் தேதி இரு நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். இதையடுத்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அரசு சார்பிலும் அதிகாரப்பூர்வமாக போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. ட்ரம்ப் மேலும் காஷ்மீர் விவகாரத்தில் மத்தியஸ்தம் செய்ய தயார் எனவும் தெரிவித்தார். ஆனால் ட்ரம்ப் வெளியிட்ட இந்த அறிக்கையை இந்திய எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்துள்ளன. போர் நிறுத்தம் இல்லையெனில் வர்த்தகம் செய்ய மாட்டேன் என இரு நாடுகளுக்கும் எச்சரிக்கை விட்டேன், அதனால்தான் இரு நாடுகளும் ஒத்துழைத்தன என ட்ரம்ப் கூறியதையும் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்துள்ளன.
இதற்கு பதிலளித்த இந்திய வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் ரந்திர் ஜெய்ஸ்வால், பாகிஸ்தானுடன் உள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இருதரப்பு பேச்சுவார்த்தை மூலமாக மட்டுமே தீர்க்கப்படும் என்பது இந்தியாவின் நிலையான கொள்கை. இந்திய விமானப்படை நடத்திய தாக்குதல்களால்தான் பாகிஸ்தான் போர் நிறுத்தத்திற்கு முன்வந்தது. அமெரிக்காவுடன் உரையாடல்கள் நடந்தாலும் வர்த்தகம் தொடர்பான பேச்சுக்கள் இடம்பெறவில்லை என்று தெரிவித்தார். கனடாவின் புதிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இலங்கைத் தமிழரான ஹரி ஆனந்த சங்கரி பதவியேற்றுள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற கனடிய பொதுத் தேர்தலில் மார்க் கார்னி தலைமையிலான தரப்பு வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து புதிய அமைச்சரவை அமைக்கப்பட்டு வருகிறது. இதன் கீழ் இருபத்தி எட்டு பேருக்கு அமைச்சர் பதவிகள் வழங்கப்பட்டுள்ளதுடன் பத்து பேர் வெளியுறவுச் செயலாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த புதிய அமைச்சரவை அமைப்பில் ஹரி ஆனந்த சங்கரி பொது பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இசுகார்பரோ ரூஸ் பார்க் தொகுதியில் லிபரல் கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு சென்ற ஹரி பின்னர் சுதேச உறவுகள் அமைச்சர், நீதி அமைச்சர் மற்றும் கனடிய சட்டமா அதிபராக பல பொறுப்புகளை வகித்துள்ளார். தமிழ் இளைஞர்களுக்கிடையே வன்முறையை தடுக்கும் நோக்கில் அவர் தொடங்கிய இளைஞர் சேவை மையம் சமூகத்தில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கனேடிய தமிழ் காங்கிரசின் வளர்ச்சிக்காகவும் அவர் முக்கிய பங்காற்றியுள்ளார். புதிய பதவியேற்புக்குப் பிறகு செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும்போது முன்னாள் அமைச்சர் டேவிட் மப்பின்டி எடுத்துச் சென்ற பணியை அடித்தளமாகக் கொண்டு மேலும் பல முன்னேற்றங்களை ஏற்படுத்துவதே தம்முடைய இலக்காக இருப்பதாகவும் கூறினார். பழங்குடி சமூகங்களுடனான உறவுகளை வலுப்படுத்தி மீளிணக்கம் மற்றும் சமூக நல விருத்திக்காக கடந்த காலங்களில் எடுக்கப்பட்ட முயற்சிகள் குறித்து பெருமை தெரிவித்த ஹரி, எனது சக அமைச்சர்களுடனும் மாநில மத்திய அரசுகளுடன் இணைந்து பணியாற்றி கனடாவை மேலும் பாதுகாப்பான மற்றும் ஒன்றுபட்ட நாடாக மாற்ற உறுதியாக இருக்கிறேன் என்றும் தெரிவித்தார். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.